ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லாத அன்பின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் இந்த நாளின் காலை வாழ்த்துக்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அதிகாலை வேளையிலும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்ற வார்த்தை ரோமர் 12:14. உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதியுங்கள், ஆசீர்வதிக்க வேண்டியதே அன்றி சபியாதிருங்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, தேவன் நம்மை ஆசீர்வாதத்தை பெறுவதற்கென்று மாத்திரம் அழைக்கவில்லை, மாறாக நாம் ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதற்காகவும் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தங்களை கொடுக்கும்போது உங்களை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் ஆபிரகாம் மற்றவர்களை ஆசீர்வதிக்கிறவனாக இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் ஆபிரகாமுக்கு உணர்த்தினார். இந்த காலை வேளையிலும் நீங்களும் நானும் ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பதற்கு மாத்திரம் அழைக்கப்படவில்லை, மாறாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது துன்பப்படுத்துகிறவர்களை நாம் ஆசீர்வதிக்க வேண்டும். நம்மை துக்கப்படுத்துகின்ற, நம்மை கண்ணீர் வடிக்க வைக்கின்ற, நம்மை வேதனை அடையச் செய்கின்றவர்களையும் நாம் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்தில் துன்பப்படுத்தின, பரிகாசம் பண்ணின, அவரை சிலுவையில் அறைந்தவர்களையெல்லாம் அவர் பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொல்லி வேண்டிக் கொண்டு அவர்களை பிதாவாகிய தேவன் அழித்து போடக்கூடாது என்பதற்காக அவர் ஒரு ஆசீர்வாத ஜெபத்தை ஏறெடுத்தார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் இந்த காலை வேளையில் சற்று யோசித்து பார்ப்போம் என்றால், நம்மை துன்பப்படுத்தின, நமக்கு வேதனையை வரப்பண்ணின, அல்லது நம்மை ஏதாவது வார்த்தைகளால் அல்லது செயல்களால் காயப்படுத்தினவர்களை நாம் என்றைக்காவது ஆசீர்வதித்திருக்கிறோமா? மாறாக பலவிதமான சாபங்களை நாம் கூறுவதுண்டு, பலவிதமான காரியங்களை சொல்லி சபிப்பதுண்டு. ஆனால் ஆண்டவர் உங்களிலே என்னில் எதிர்பார்ப்பது, நீங்கள் சபிக்க வேண்டியதில்லை, மாறாக நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டும். ஆசீர்வதிப்பதற்காகவே ஆண்டவர் உங்களையும் என்னையும் அழைத்திருக்கிறார், தெரிந்து கொண்டிருக்கிறார், வேறு பிரித்திருக்கிறார். துன்பத்தை தருகின்ற, உபத்திரவத்தை தருகின்ற, வேதனையை தருகின்ற, கண்ணீரை தருகின்ற உலகத்தில் இருக்கிற மக்கள் மத்தியில் நாம் அவர்களை சபிப்பதற்கு அல்ல, அவர்களை ஆசீர்வதிப்பதற்கு தேவனால் உண்டு பண்ணப்பட்டிருக்கிறோம், உருவாக்கப்பட்டிருக்கிறோம். இதை மனதில் கொண்டு நாம் இந்த நாளில் சிலரை ஆசீர்வதிப்பதற்கு, சிலரை தூக்கி விடுவதற்கு, சிலருக்கு பாதை காட்டுவதற்கு, சிலருக்கு வாழ்வில் ஊன்றுகோலாக இருப்பதற்கு நம்மை தேவன் உபயோகப்படுத்தும்படி அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதியுங்கள், ஆசீர்வதிக்க வேண்டியதே அன்றி சபியாதிருங்கள் என்று சொல்லியிருக்கிறீரே. எத்தனையோ முறை நாங்கள் எங்களை துன்பப்படுத்தின, வேதனைப்படுத்தின அல்லது எங்களுக்கு நன்மை செய்யாதவர்களை நாங்கள் சபித்திருக்கிறோம். ஆனால் எந்த நன்மைக்கும் தகுதியற்ற எங்களை நீர் ஆசீர்வதித்து வருகிறீர். ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறீர். எங்களை ஆசீர்வதிக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். நாங்களும் மற்றவர்களை ஆசீர்வதிக்க எங்களை தகுதிப்படுத்தும், பலப்படுத்தும், ஸ்திரப்படுத்தும். நாங்கள் ஒருவரையும் சபியாதபடி ஆண்டவர் எங்களை காத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்கள் நிமித்தம் சிலர் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு நாங்கள் காரணமாயிருக்க ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்தருளும். எங்கள் வாயின் வார்த்தைகளும் இருதயத்தின் தியானங்களும் உம்முடைய சமூகத்தில் பிரீதியாய் இருக்கும்படி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபங்கேளும் அன்பின் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். God bless you.